அன்பர்களே, இன்னைக்கு அற்புதமா நடராஜருடைய ஆறு அபிஷேகம் ஒரு அபிஷேகம், அர்த்தஜாம அபிஷேகம். இந்த அர்த்தஜாம அபிஷேகம் பார்த்து விசேஷம். இரவே இன்பத்திற்குரியது. இந்த நீர்ல விளக்கரிச்ச அத்தனை பேரும் அர்த்தஜாமத்துல சிவபூசை பண்ணவங்க. நமிநந்தி அடிகள், வள்ளலார், சென்ற நூற்றாண்டு வாழ்ந்தவர். அதனால பேரானந்தமா இருக்கும் இந்த அபிஷேகம். அண்ணாமலையில இருக்கிறோம். ஏதோ எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆன்மால ஒரு ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது பாருங்க.
திருச்சிற்றம்பலம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெரும் துறையுறை சிவனே.
மேன்மைகொள் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
சிற்றம்பலம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேறி அருமறை சிரத்தின் மேலாம் பர வியோமமாகும்.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தென்தில்லை மன்றில் வாடி போற்றி இன்றனக்காரமுதமானாய் போற்றி. தூய்மை வீடு துளங்கி வாழ்க வாய்மை திருமுறை வாக்கு வாழ்க தாவரம் போற்றும் தலங்கள் வாழ்க தேவார குலமே தேனாய் வாழ்கவே. உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து என் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
என்னதான் கிட்ட வணங்கினாலும் தூரந்து பார்க்கறது அழகு இல்லையா? திருச்சிற்றம்பலம். அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தங்கள் கோணை மற்ற கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைக்கடலை குளவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றனக்காரமுதமானாய் போற்றி.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்றன வேண்டி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி அருளும் மலை போற்றி அண்ணாமலை போற்றி போற்றி சிவா.
சிற்றம்.
அண்ணாமலைக்கு அரோகரா.